இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு படம்.
ஜிவியோட ஆக்டிங் எப்படி?
அவர் எப்பயுமே போல is normal போய்கிட்டே தானே இருக்கும். அவர் அப்படியே வந்து அவர் ஒரு ரியலிஸ்டிக்காக ஒரு கடலுக்குள்ள எப்படி அதை வாழணும் அப்படின்றத அது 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 ரியலிஸ்டிக்காகவே இருந்துட்டார். அப்படியே வயலன்ஸ் அதிகம்னு சொல்ல முடியாது sir.
வயலன்ஸ் அதிகமா?
Violence is not a violence. அதை வயலன்ஸாக ஒன்றும் சொல்ல முடியாது. ஒரு கடலுக்குள்ளே நடக்கிற ஒரு ஹாரர் ஸ்டோரி தான் அது. ஸோ கடலுக்குள்ளே இவ்வளவு நடக்குது அப்படிங்கிறது ஒரு இதாக எடுத்திருக்காங்க.
திவ்யபாரதி ஜிவி காம்போ திரும்பி ஒர்க் அவுட் ஆயிருக்கா இல்ல?
அது ஹீரோயினுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. பட் ஜிவி சாரோட இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் வந்து பைரேட்ஸ் மூவின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து அப்படிதான் இருக்கா இல்ல அது சும்மா ஜஸ்ட் லைக் that மாதிரி?
ஆமாம், இல்லை ஜஸ்ட் லைக் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஒரு நம்ம வந்து எதுவுமே we can compare with anything, compare பண்ண முடியாது.
ஓகே,
பட் இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டோரி தான்.
படம் எங்கேஜா போகுதா இல்லை போர் அடிக்குதா?
ஒரு கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் ஒரு செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஒரு இழுக்கிற மாதிரி இருந்தது. பட் அது கடைசியில் அதை இழுத்து கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே,
அதை ஒரு டக்குன்னு அதை முடிச்சு கொண்டு வந்துட்டாங்க. அதை
படத்துல ஏதாவது மெசேஜ் சொல்ல வராங்களா இல்லை ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட்?
மெசேஜ்னு சொல்ல வரல சார். பட் ஆனால் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, கடலுக்குள்ள வந்து என்ன சொல்றது, நிறைய இப்போ அவங்க சொல்றாங்க, ஒரு கடல் ஒரு கண்ணி வந்து ஒரு காவு கொடுக்குது எடுக்கிறது அப்படிங்கிறாங்க. பட் எனக்கு இவ்வளோ வருஷம் எனக்கு ரொம்ப I'm not into that. நான் இப்போ தான் அதை பார்க்குறேன். நடக்கிறது இந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி மேபி இருந்திருக்கலாம்.
ஆக்சுவலா படத்தோட ஹைலைட் மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா ஜிவி பிரகாஷோட ஆக்டிங் ஸ்கில்ஸ் வந்து இந்த படத்துல ரொம்ப அதிகமா இருந்தது. அண்ட் அவர் ஒரு ப்ரொடியூசராகவும் செம்மையா பண்ணியிருக்காரு. மேக்கிங்ல இருந்து எல்லாமே சூப்பரா இருக்கு படத்தோட மேக்கிங். அண்ட் ப்ரொடியூசராகவும் நல்லா பண்ணியிருக்காரு, மியூசிக் டைரக்டராகவும் நல்லா பண்ணியிருக்காரு, அண்ட் ஆக்டிங்கும் பெஸ்டா பண்ணியிருக்காரு.
ஃபர்ஸ்ட் டைம் பைரேட்ஸ் ஸோ அது வந்து
டிரெக்டர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா யோசிச்சிருக்காங்க. எனக்கு வந்து செகண்ட் ஹாஃப்ல லைட்டா லேக் இருந்தது. பட் ஸ்டில் படம் வந்து மேட்ச் பண்ணி அட் எண்ட் நல்லா இருக்கு. கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா அது குழந்தைங்களோட பார்த்தா தான் இன்னும் என்ஜாய் பண்ணி பாக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப வல்கர் சீன்ஸ் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ரொமான்டிக் சாங் மட்டும் நடுவுல வரும். ஆனா அது அந்த அளவுக்கு எப்படி சொல்றது, படத்துக்கு அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொமான்ஸ் எல்லாம் இருக்காது.
நிறைய படங்கள் ஜாம்பி வரும்போதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஜாம்பி படமே விஎஃப்எக்ஸ் வைஸ் இதுல எப்படி
ஸோ குழந்தைங்களோட நம்ம பார்க்கலாம். மெசேஜ் நீங்க படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பட் ஆக்சுவலா படம் பாருங்க. ஏன்னா அது வந்து நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன் பண்ண விஷயம் வந்து எப்படி வந்து அடுத்து அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கறத பார்த்தா மோஸ்டா இருக்கும். செம்மையா. டார்லிங்க்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது வேற, இது வேற. த்ரில்லர் தான், ஃபேண்டசி த்ரில்லர். அந்த மாதிரி ரொம்ப ஓவர் காமெடிலாம் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் கொஞ்சம் நம்மள we will be like அந்த படத்தோட டிராவல் பண்ற மாதிரி தான் இருக்கும். அதான் நான் சொன்னேன்ல, ஆக்டர், மியூசிக் டைரக்டர், ப்ரொடியூசர் மூணுத்துலயுமே அவர் வந்து எஸ் லைக் டாப்.
கேஷ் பிரபாஸ்லாம் நடிச்சாதான் மாசு கிடையாது. அவங்க நல்லா தான் நடிக்கிறாங்க. இத மாதிரி சி ஃபேண்டசி ஜானர்ல த்ரில்லரையும் ஹாரரையும் கம்பைன் பண்ணி கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாம் ஒரே ஜானர்ல படம் வராது இல்ல, இந்த மாதிரி ஜானரா பிரிச்சு பாக்குறது எனக்கு பிடிக்கும்.
ஆமாம்,
என்னன்னா ஒரு ஹாரர்
டார்லிங் இது எப்படி கம்பேர் பண்ண தெரியல எனக்கு.
சி ஃபேண்டசி
இது பேயின்றது மாதிரி இல்லை, இது ஒரு சஸ்பென்ஸ் ஹாரர் மாதிரி தான். ஸோ அதனால எனக்கு அதுக்கு நான் அப்படி கம்பேர் பண்ணல. வருது. நீங்க பார்த்துட்டீங்களா படத்தை? அப்ப நீங்க பார்த்துட்டு நீங்க ஒரு வாட்டி யோசிங்க, அவங்க சொன்னதெல்லாம் கரெக்டா தப்பான்னு யோசிங்க, சரிங்களா?